வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு என்னுடைய பிறந்த நாள். என்னுடைய புள்ள, என்னுடைய பையன் இன்றைக்கு சர்ப்ரைஸா கேக் வெட்டியது அப்படின்றது எனக்கு பெரும் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு, ஒரு பெரிய உந்து சக்தியை கொடுத்துருக்கு. நள்ளிரவிலும் அம்மா எனக்காக காத்திருந்து விழித்தெறிஞ்சு ஒரு பாராட்ட சொன்னதும் வாழ்த்து சொன்னதும் எல்லாம் சரியா போயிரும் பாப்பா, எந்திரிச்சு நட அப்படின்னு கொடுத்த உத்வேகமும் எனக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு பெரிய அடுத்த கட்டத்தை கடப்பதற்கான ஒரு பெரிய மன எழுச்சியையும் கொடுத்திருக்கு. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு தோழர்களே. ஆனா இன்னைக்கு நான் பேச போறது மகிழ்ச்சியான செய்தியே இல்லை. இந்தியாவை உலுக்கி கொண்டிருக்கிற போதைப் பொருள்களினுடைய உற்பத்தி, இந்தியாவிலே கணிசமாக நுகர்வு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிற சாமானியமாக கையில் கிடைக்கக்கூடிய போதைப் பொருள்கள். அதுக்கு இன்றைக்கு ஒரு உதாரணம் tamilnadu ல அமைஞ்சு போச்சு. திடீர்னு நேற்று காலையில போலீஸ் சுத்து போட்டு தேடுகிற போது SRM பல்கலைக்கழகத்துல எக்கச்சக்கமான கஞ்சா போதைப் பொருள்கள் எல்லாம் சிக்கியிருக்கு. பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கு. பெண்கள் உட்பட ஏராளமான மாணவர்கள் அழைத்து செல்லப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இது பெரிய பேர அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. நமக்கு என்ன அப்படின்னா, இந்தியா முழுவதும் கடந்த 5 ஆண்டுகளில் எக்கச்சக்கமான, 2017 இருந்து நான் சொல்றேன், எக்கச்சக்கமான போதைப் பொருள்கள் பிடிபட்டிருக்கு. அது நான் சொல்லல, ஐநா சபை சொல்லுது. இந்தியாவில் ஏராளமான போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன என்கிற புள்ளி விவரங்களை ஐநா சபை சொல்லுது. இந்திய அரசினுடைய துறையாக இருக்கக்கூடிய NPC என்று சொல்லப்படுகிற போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கையின்படி 300%, 1% 2% இல்லை, 300% போதைப் பொருள் இந்தியாவில் அதிகரித்திருக்கிறது. அதுவும் குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா போதைப் பொருள்களினுடைய தலைநகரமாக குஜராத் விளங்குகிறது. குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹர்ஷ் சங்வி என்கிறவர் அவருடைய தொகுதியில 3 போதைப் பொருள் உற்பத்தி நிறுவனங்கள் பிடிக்கப்பட்டிருக்கின்றன. உற்பத்தி செய்யற ஃபேக்டரிஸே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து இவருக்கு நிறைய பங்கு போனதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரி, குஜராத்ல உள்துறை அமைச்சர் தான் பிடிவிட்டாருன்னா குஜராத் துறைமுகமாக இருக்குல்ல முந்த்ரா துறைமுகம், இந்தியாவினுடைய எல்லா துறைமுகங்களும் இப்ப யார் கையில இருக்குன்னா அதானி கையில இருக்கு. அதானி யாருன்னா மோடியினுடைய நண்பன். இந்த அதானியினுடைய முந்த்ரா துறைமுகத்தில் இருந்துதான் இந்தியா முழுவதும் போதைப் பொருள்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. வெளிநாடுகளில் இருந்து இந்த முந்த்ரா துறைமுகத்துக்கு தான் எல்லா போதைப் பொருள்களும் வருகின்றன. ஏன் தெரியுமா? இந்த முந்த்ரா துறைமுகத்துல தான் ஒரு ஆண்டுக்கு 5.6 மில்லியன் கண்டெய்னர்கள் வர்றாங்க. அதாவது 50,60,000 கண்டெய்னர்கள் இந்த ஒரு துறைமுகத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு போகுது. அப்போ இந்த பெரிய அளவு செயல்பாடு தான் இந்த போதை மருந்து கடத்தல் பண்றவங்களை ரொம்ப எளிமையா இந்த துறைமுகத்தை அணுக வைக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, இந்த துறைமுகத்துல எவ்வளவு போதைப் பொருட்கள் பிடிபட்டாலுமே நம்ம ஐயா ஜி மோடி ஜி எப்படியாவது தன் நண்பர்களை காப்பாற்றிடுவாரு, ஒரு வழக்கும் இருக்காது. அதனால அவருடைய துறைமுகத்தின் வழியாக கடத்துவது என்பது இன்னும் எளிதாக இருக்கிறது. அதுதான் இங்க இருக்கிற வேலை. நீங்க பொம்மை வடிவத்துல, நாற்காலிகள் வடிவத்துல, தேங்காய் துருவல்ன்ற வடிவத்துல எக்கச்சக்கமான போதை மருந்துகள் இந்தியாவுக்குள் வந்து செல்லுகின்றன. இப்படி ஏராளமான போதை மருந்து வர்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இந்திய அரசு ஒரு பக்கம் வந்து வேடிக்கை பார்க்கிறது, மோடி அரசு கட்டுப்படுத்துவேன்னு சொல்லிட்டு தன் நண்பனுடைய துறைமுகத்தில் வருகின்ற கைப்பற்றப்பட்ட இந்த போதைப் பொருள்கள் குறித்து வாய் திறப்பது இல்லை. 2019 மட்டும் 3.2 டன் போதை மருந்துகள் பறிமுதல் செய்யப்படுது. 2020 3.8 டன் போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்படுது. ஆனா 2022 6 டன், எவ்வளவே 6 டன் போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. அப்போ நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இது குறித்த கேள்வி இல்லை, இது குறித்த விசாரணை இல்லை, இது குறித்து எந்த தகவலும் ஒன்றிய அரசு சொல்லல. வேடிக்கை பார்க்குது, போதைப் பொருள்கள் பரவுவதை வேடிக்கை பார்க்குது. ஏன் வேடிக்கை பார்க்குது? நீங்க போதைப் பொருள் சமூகமா ஒரு சமூகம் மாறிடுச்சுன்னா அந்த சமூகம் கேள்வி கேட்கிற சமூகமா இருக்காது. போதைக்கு அடிமையாயிட்டு எனக்கு நான் தெருவுல தெரியும். எனவேதான் இந்த இந்தியா முழுவதும் போதைப் பொருள் கணிசமாக பரவுவதை நம்முடைய மோடி வேடிக்கை பார்க்கிறார். கிட்டத்தட்ட 2.6% மக்கள் ஓபியம் என்று சொல்லப்படுகிற ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துவதாக இந்தியாவே சொல்லுகிறது, இந்திய அரசே சொல்லுகிறது. அப்போ ஒரு நாட்டினுடைய 3% மக்கள் போதைக்கு அடிமையானா இது நல்ல அறிகுறியா நான் கேள்வி கேட்கிறேன். இந்த நாட்டை நாசமாக்குற வேலை இல்லையா என்று கேள்வி வருது. நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா, முந்த்ரா துறைமுகத்திலிருந்து காரைக்காலில் இருக்கிற அதே அதானி துறைமுகத்திற்கு ரொம்ப எளிமையா போதை மருந்து வந்துருது. அந்த காரைக்கால் துறைமுகம் பாண்டிச்சேரியில இருக்கு. அப்ப பாண்டிச்சேரிக்குள்ள போதைப் பொருள் எளிமையா விநியோகப்படுது, அங்க இருந்து தமிழ்நாட்டுக்கு வருது. அப்போ எளிமையாக யாரெல்லாம் நமக்கு எதிரிகளோ அந்த மாநிலங்களில் போதைப் பொருளை பெரிய அளவுல பரவ விடுவதன் மூலமாக அந்த சமூகத்துக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டாக்குவது, ஒரு எரிச்சலை உண்டாக்குவது, எதிர்கட்சியாக ஆளுகிற மாநிலங்களில் ஒரு பதற்ற சூழலை உருவாக்குவது என்று திட்டமிட்டே தமிழ்நாட்டுக்குள்ள போதைப் பொருட்களை உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்யறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்க. நம்ம கதைக்கு வருவோம். ரொம்ப நாளாவே SRM கல்லூரியில போதைப் பொருட்கள் பெரிய அளவுல பயன்படுத்தப்படுறது, அங்க நிறைய போதைப் பொருள்கள் புழக்கம் இருக்கு அப்படின்னு tamilnadu காவல்துறைக்கு தொடர்ந்து செய்திகளும் புகார்களும் வந்துகிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் tamilnadu காவல்துறை அதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயத்துல இங்க இருக்கிற, அதாவது SRM கல்லூரியில இருக்கிற ஒரு தபால் நிலையத்திற்கு சந்தேகப்படும்படியான பார்சல்கள் வருது. அதை உடைச்சு பார்த்தா உள்ள போதைப் பொருள்கள் இருக்கு. அதே மாதிரி SRM சுத்தி இருக்கிற வீடுகள்ல மாணவர்கள் தங்கி இருக்கிறாங்க. அங்கேயும் அங்க இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்க்கும் எக்கச்சக்கமான பார்சல்கள் வருது. அந்த பார்சல்கள் போதைப் பொருள்கள் இருக்கு. இப்பதான் tamilnadu போலீஸ்க்கு அந்த புகார் போன உடனே முதல்ல இந்த தபால் நிலையங்களை போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு யாருக்கு வந்தது, எங்க போச்சு, இந்த முகவரிகள்லாம் கொடுங்க, யார் பெற்றுக்கொண்டார்கள், யார் வாங்கி கொண்டார்கள், யார் அனுப்புனது, இது எல்லாத்தையும் எங்களுக்கு தாங்க அப்படின்னு கேட்டா இவங்க திருத்துன்னு முழிக்கிறாங்க. இந்த தபால் நிலையத்துல வேலை பார்க்கறவங்க 3 மாசத்துக்கு மேல அங்க இருக்கிறது இல்லையா, எதுக்குடா வம்புன்னு ஓடி போறாங்களாம். இந்த தபால் நிலையத்தில் இருக்கிறவங்க பதில் சொல்லல போலீஸ்க்கு, அதனால இவர்களை சாட்சிகளாக சேர்த்திருக்காங்க வழக்குல. இந்த சூழ்நிலையில தான் நேற்று காலை ஒரு 6-7 மணி போல துப்பு துப்பு துப்புன்னு ரோடுகள்ல 1000த்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் இறங்கி இருக்கிறார்கள். இது எங்கே அப்படின்னா புத்தேரியில இருக்கிற SRM பல்கலைக்கழகத்தினுடைய அந்த வளாகத்துக்கு பக்கத்துல குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த குவிக்கப்பட்டவர்கள் SRM கல்லூரியினுடைய அந்த மாணவர் விடுதிக்குள் நுழைஞ்சு அங்க பல மாணவர்கள் பயன்பாட்டில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் சோதனை செய்யற போது எக்கச்சக்கமான போதைப் பொருள்கள் கிடைச்சிருக்கு. கஞ்சா இருக்கு, அப்புறம் கஞ்சாவிலே சாக்லேட் இருந்திருக்கு, அப்புறம் கஞ்சாவிலே ஆயில் இருந்திருக்கு, கஞ்சாவை போட்டு இழுக்கிறதுக்கான உபகரணங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி குட்காவை போட்டு இந்த புகையை சுவைக்கிறதுக்கான ஒரு தனி பாத்திரங்கள்லாம் அங்க இருந்திருக்கு ஒரு ஹாஸ்டலுக்குள்ள. இது ஒரு பக்கம். இவங்க ஹாஸ்டலை மட்டும் போய் முற்றுகையிடலை, ஒட்டுமொத்த ஏரியாவை சுத்தி வளைச்சிட்டாங்க. பல போலீஸ் ஸ்டேஷன் இருக்க மொத்த போலீஸையும் கொண்டு வந்து இங்க இறக்கிட்டாங்க. காலையில 6 மணிக்கு இறக்கிட்டாங்க. இப்ப எல்லாரும் தூக்க களத்துல இருக்கும்போது மொத்த வீடுகளையும் கேப்சர் பண்ணி SRM கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் கல்லூரியில மட்டும் இல்ல, இந்த வெளியையும் தங்கி இருக்கிறாங்க. இந்த வெளியே தங்கி இருக்கிற மாணவர்களை எல்லாரையும் பிடிச்சி வீடுகள்ல, தனி வீடுகள்ல, அப்பார்ட்மெண்ட்ஸ்ல தங்கியிருக்க SRM கல்லூரி மாணவர்களை பிடிச்சி அவங்க வீடுகள்லாம் சோதனையிடுறாங்க, வண்டிகளை சோதனையிடுறாங்க, கார்களை சோதனையிடுறாங்க. எல்லாத்தையும் சோதனையிட்டா எக்கச்சக்கமான பொருள்கள், போதைப் பொருள்கள் சிக்குது. நீங்க SRM பல்கலைக்கழகத்துல 50,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. 12-13,000த்திற்கும் மேற்பட்டோர்கள் SRM பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துல விடுதியில் தங்கி இருக்கிறாங்க. இன்னும் பலரும் வெளியே தங்கி படிக்கிறாங்க. இதுல 60-70% மேற்பட்டோர்கள் வட இந்தியர்களாக இருக்கிறாங்க. அதை தாண்டி தான் தென்னிந்தியாவில் இருக்கிற பலரும் இங்க வந்து படிக்கிறாங்க. நம்ம ஊர் பிள்ளைகளும் சேர்ந்து தான் படிக்குது. இந்த வளாகத்துல ஏற்கனவே போதை மருந்து வந்து அதிகமா புழக்கம் இருக்குன்னு நம்ம ரொம்ப நாளா கேள்விப்படுறோம். இன்னைக்குதான் போலீஸ் அதிரடியா உள்ள நுழைஞ்சு புடிச்சு ஆட்டாட்டுன்னு ஆட்டி இருக்கு. 10 ஆண்டுகளுக்கு முன்பே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா பெரிய அளவுல போதை மருந்து பரவலாயிருக்கு. மாணவ மாணவிகள் சிக்கி இருக்கிறாங்க. மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு பெற்றோர்கள் ஆளாயிருக்கிறாங்க. இதுல மாணவர்களை ஒரு 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள்னு சொல்றாங்க. அவங்களையெல்லாம் பிடிச்சிட்டு போய் இந்த கஞ்சா கைப்பற்றப்பட்ட மாணவர்களை பிடிச்சிட்டு போய் ஒரு தனியார் மண்டபத்துல வச்சு விசாரிச்சு கொண்டிருக்கிறது காவல்துறை என்று நேற்று செய்தி. பெரிய பேரதிர்ச்சியா இருந்துச்சு. பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள்னு போதைப் பொருளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. 1/2 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கு, போதை சாக்லேட்ஸ்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன, குட்கா கைப்பற்றப்பட்டு குட்காவை ஊதுற பொருள் எல்லாம். இப்போ இது பெரு அதிர்ச்சியாக மக்களுக்கு இருக்கு. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் ஒரு கல்லூரியில போய் சேர்க்கிறோம், படிக்க வைக்கிறோம். ஒரு கல்வி சமூகம் தான் தலை நிமிர்ந்த சமூகமா இருக்க முடியும். மக்களை வென்றெடுக்கிற சமூகமாக கல்வி சார்ந்த சமூகம் தான் இருக்கும். அதிகாரத்திற்கு எதிரான குரல் எங்கிருந்து வரும்? படித்த சமூகத்திலிருந்து தான் வரும். அவங்கள்ட்ட தான் கொள்கை சார்ந்த பகுத்தறிவு இருக்கும். நாம அந்த படிப்புக்காக தான் நம்ம பிள்ளைகளை தயார் பண்றோம். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவை கஞ்சா காடாக பிஜேபி மாட்டிவிடுகிறது. இங்க நாம அவ்வளோ வேலை பார்க்குது tamilnadu அரசு, நம்ம கண்ணு முன்னாடி அவ்வளோ வேலை பார்க்குறாங்க, இறங்கி அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. tamilnadu க்குள்ள ஏராளமான போதைப் பொருள்கள் கைப்பற்றப்பட்டுச்சு, ஏராளமான சீசிங், ஏராளமான வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அதுக்கு மேல ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கு. அழகா பார்சல்ல மாணவர்களுக்கு அனுப்பும்போது யார் சந்தேகப்படுவாங்க? ஒருத்தரும் சந்தேகப்பட மாட்டாங்க. இப்ப மாணவர்கள் எளிமையாக அதை வாங்கி விற்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இதுல வெளிமாநில மாணவர்கள் நிறைய பேர் வந்து படிச்சிருக்கிறாங்க. அவங்க பாதியில இது மாதிரி கஞ்சா அது இதுன்னு அடிக்ட் ஆகி படிக்க முடியாம பாதியில இந்த கல்லூரியில இருந்து வெளியேறாங்க. வெளியேறவங்க ஊரை பார்த்து போகாம இங்கேயே தங்கி இங்க இருக்கிற கல்லூரிகளுக்கு அந்த ஊர்ல இருக்கிற மாணவர்களை சேர்த்து விடுகிற புரோக்கராக வேலை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம லோக்கல்ல கஞ்சா வாங்கி விற்கிறது, போதைப் பொருள்களை வாங்கி விற்கிறது, போதைப் பொருள்களை மாணவர்களுக்கு சப்ளை பண்றதுன்னு அந்த வேலைகளையும் வட இந்திய இளைஞர்கள் பார்த்திருக்கிறாங்க. அதுவும் இந்த விசாரணையில நமக்கு தெரியுது. ஒரு கல்வி நிலையத்தை ஒரு போதைப் பொருள் விற்கிற ஒரு இடமாக மாற்றி இருக்கிறது என்றால் அந்த நிர்வாகம் என்ன வேடிக்கை பார்த்துருச்சு. நீங்க தான் இங்க இருக்கிற தண்ணி காடை அத்தனை ஏரியும் பிடிச்சி மொத்தமா வளைச்சு போட்டு ஒரு பெரிய அளவுல ஒரு கல்லூரியை கட்டிட்டீங்க, ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிட்டீங்க. ஆனா மாணவர்களுடைய நலன் அங்க போய் நின்றுட்டு நீங்களே வந்து உறுதிமொழியெல்லாம் எடுக்கிறீங்க. அரசுக்கு பெரிய தலைவழியை இங்க இருக்கிறவங்க உண்டாக்கி இருக்கிறாங்க. அரசு எவ்வளவுதான் செய்யும்? பொதுமக்களும் இந்த சமூகமும் மற்ற கட்சிகளும் சேர்ந்து நின்று அடிக்கணும். வெறும் குற்றஞ்சாட்டி விட்டு போறது மட்டும் சரியான பாதையாக எனக்கு படல. அது மட்டுமே ஒரு தீர்வை தரும் என்று நான் நம்பல. நம்மளும் சேர்ந்துதான் இந்த கேடுகட்டத்தனத்தை ஒழிக்க வேண்டியிருக்கு. ஒரு சமூகம் வெற்றி அடைகிற சமூகமா மாறணும்னா ஒட்டுமொத்த சமூகமும் இணைஞ்சுதான் ஒரு பெரிய வெற்றியை, ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த சமூகத்தில் இருக்கிற பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், முற்போக்கு சங்கங்கள், அதோட சேர்த்து இருக்கிற சாமானிய நிறுவனங்கள், இவையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா இவ்வளவு வட இந்திய மாணவர்கள் தானே சித்தா சாட்டம் அப்படின்லாம் விட முடியாது. அப்ப கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், பள்ளிக்கூடங்கள் ஒட்டி இருக்கிற பகுதிகளில் கடுமையான சோதனையை காவல்துறை நடத்தணும். அங்க சிக்கிறவனை உண்டு இல்லைன்னு பண்ணணும். ஏன்னா குழந்தைங்களை கெடுத்து பாழாக்கி உன் பர்சன் நினைக்கிறேன்னா நீ எவ்வளவு கேடுகட்ட ஒரு ஜென்மம் அப்படின்னு நமக்கு புரியுது. அப்ப இந்த பெரிய வலியோடு தான் இந்த நாளை நம்ம தொடங்க வேண்டியிருக்கு. நாமெல்லாம் சேர்ந்துதாங்க முடிவெடுக்கணும். குறைந்தபட்சமாக நமக்கு தகவல் தெரிஞ்சா கூட அந்த தகவலை மக்களுக்கான தகவலாக மாற்றணும். பொது வெளியில நம்ம அதை சொன்னா மட்டும்தான் ஒரு பெரிய மாற்றத்தை செய்ய முடியும். அப்பதான் எல்லாம் வந்து இறங்கி எல்லா வேலையும் நடக்கும். அதற்கான வேலைகளை நாம தான் செய்யணும். அதை நாம் செய்வோம் தோழர்களே. நம்முடைய குழந்தைகள் போதை சமூக குழந்தைகளாக மாறுவதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கட்டும் தோழர்கள்.